முதல்ல சுக்கிர பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு சிம்மத்துலேருந்து, அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் சிம்மத்தில் இருப்பார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சிம்மத்துலேருந்து கன்னிக்கு வந்து நீச்சம் பெற்று அமர்றார். பொதுவாக கன்னியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி. மற்ற பிளானட்ரி பொசிஷனில் அடுத்து நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னா லாபஸ்தான ராகு. லாபஸ்தான ராகு என்ன தொழில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் மேஷராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பாருங்கள், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கலாம், ஃபேக்ட்ரி வச்சுட்டு நடத்தலாம், இல்லை ஒரு சின்ன கன்சர்னில் ஒரு சாதாரண வேலை, ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டில் கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி ராகு கொடுக்கணும்னு நினைக்கிறது கிள்ளி கொடுக்க மாட்டா, அள்ளி தான் கொடுப்பான். ஸோ இதுவும் ஒரு ப்ளஸ். ஆனால் அந்த அள்ளி கொடுக்கறது அவங்கவுங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து ரெண்டு பகுதியாக பிரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்த்தா புரியாது அப்படின்றது சொன்னேன். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி பலன்னா சுக்கிர பகவானோட பொசிஷன், அவர் என்ன பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார், அதனால் வரக்கூடிய பலன்கள் மட்டும் சொல்ல போகிறோமா இல்லை மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து சொல்ல போகிறோமா அப்படின்னா ஆஸ் யூஷுவல் மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து தான் சொல்ல போகிறோம். முதல்ல சுக்கிர பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு சிம்மத்துலேருந்து, அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் சிம்மத்தில் இருப்பார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சிம்மத்துலேருந்து கன்னிக்கு வந்து நீச்சம் பெற்று அமர்றார். பொதுவாக கன்னியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி. அதே மாதிரி சுக்கிரன் நீச்சமடையக்கூடிய ராசியும் கன்னி. அப்போ சுக்கிரன் வந்து கன்னியில் வந்து உட்காரும் போது ஆப்வியஸ்லி அவர் நீச்சமடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ கன்னியில் சுக்கிரன் வந்து உட்கார்றாரு. இது அக்டோபர் ஒன்பதுலேருந்து நவம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும். அப்போ சுக்கிரன் கன்னியில் நீச்சமடைகிறாரு அப்படின்னும் போது பல கெடுபலன்கள் வருமா அப்படின்னா மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னா உங்களுக்கு கன்னி அப்படின்றது ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சமடைஞ்சு உட்கார்றாரு, கூட சூரியனோட இணையிறாரு. அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் சூரியனோட இணைஞ்சிருப்பார். பொதுவாக பலன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு ரெண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம். அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது ஒன்று, அதாவது அக்டோபர் ஒன்பது முதல் பதினெட்டு வரை. அதுக்கப்புறம் அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் ரெண்டு வரை ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த அக்டோபர் பதினெட்டு வரை, ஒன்பது முதல் பதினெட்டு வரை இவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட இணையிறாரு. பொதுவா சூரியனோடு சேருகின்ற நீச்ச கிரகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீச்ச பங்க யோகம் அப்படின்றது அடையும். நீச்சபங்க ராஜயோகம் இல்லை, நீச்சபங்க யோகம் அப்படின்றது அமையும். அப்படி என்ன அது நீச்சபங்க யோகம் அப்படின்னா அவரு அதாவது சுக்கிரன் வந்து நீச்சம் அடையும் போது கெடுபலன்கள் கொடுப்பாரு அப்படின்றது ஒரு ஐதீகம். அந்த கெடுபலன்களை கொடுப்பாரா அப்படின்னா இல்லை, அந்த கெடுபலன்கள் ரொம்ப கம்மியாக கொடுப்பாரு, பகுதி கெடுபலன்கள் மறைஞ்சிடும், காணாம போயிடும் அப்படின்றது அர்த்தம். அப்போ ஆறாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் பிளஸ் நீச்ச சுக்கிரன் இணைவு அப்படின்றது இந்த ருண ரோக சத்ருஸ்தானம் இல்லைங்களா? அப்ப நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, கண் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள். இப்போ ஜென்ஸாக இருக்கீங்க அப்படின்னா பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள், லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா அதிகப்படியான உஷ்ணத்தினால கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வந்தே தீருமா அப்படின்னா இதே மாதிரி அமைப்பு உங்கள் சுய ஜாதகத்துலேயும் இருக்குது அப்படின்னா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வரும். சுய ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இல்லை, அதுக்கும் மேலே தசை நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு இருபது பர்சன்ட் இம்பேக்ட் தான் வரும், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. இது அக்டோபர் பதினெட்டு வரைக்கும். அக்டோபர் பதினெட்டு என்ன ஆகும்? அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் வந்து நம்மளோட நிறைய சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலில் வரும். என்னென்ன காரணம் அப்படின்னா ஃபஸ்ட்டு காரணம் வந்து பாருங்க, இந்த சூரியன் சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு பார்த்தீங்களா, அவர் தனிச்சு வந்துடுறாரு ஏழாம் பாவத்துக்கு. அப்போ ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் மட்டும் நீச்சம் அடைஞ்சு இருப்பாரு. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளுக்கு வந்து பாருங்க, கடன் வாங்குறீங்க, முக்கியமாக பெண்கள் கிட்ட கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது வட்டி போட குட்டி போட அதனால பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெண்கள் சார்ந்த தொல்லைகளும் பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு நிறைய பேருக்கு. அப்போ சுக்கிரன் அப்படின்னாலே பெண்கள். அப்போ பெண்கள் சார்ந்த சம் கான்ஃப்ளிக்ட்ஸ். இப்போ எனக்கு வந்து பாருங்க, நானே பொண்ணு தாங்க, எனக்கு பெண்கள் சார்ந்த பிரச்சனை வருமா? தாராளமாக வரும். நீங்கள் பெண்களாக இருந்தாலும் பெண்கள் சார்ந்த பிரச்சனை வரும், ஆண்களாக இருந்தாலும் பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரதான் செய்யும். அப்போ என்ன, ரொம்ப சிம்பிள், தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பு, தேவையில்லாத வந்து பாருங்கள் அஃபேர் அதெல்லாம் இருக்கீங்கன்னா அதில் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா எதிர் வீட்டுக்கார பொம்பளை, பின்னாடி வீட்டுக்கார பொம்பளை, அடுத்த தெரு பொம்பளை, அக்கா அக்கா என் கூட நல்லா பேசுங்க புள்ள அப்படின்னீங்களா அந்த நல்லா பேசுகிற புள்ள கூட நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. ஸோ எப்பயுமே இங்கே யாராக இருந்தாலும், நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் யாரை பற்றியும் பேசாதீங்க. உங்களை பற்றி பேசுங்க, இல்லை அவங்கள பற்றி அவங்க சொல்லட்டும், நீங்கள் கேட்டுக்கோங்க. மற்றவங்கள பற்றி, அந்த இடத்துல இல்லாதவங்களை பற்றி, ஒரு தேர்ட் பர்சன்ஸை பற்றி கேட்டுக்கிறதுக்கு ஒரு சான்ஸே வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு தேவையில்லாத எதிரிகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நல்லா புரிஞ்சிருக்கும். எயிட்டீன்த் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பலன் சொன்னேன். எயிட்டீன்த்துக்கு மேலே இந்தந்த விஷயத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா எயிட்டீன்த் வரைக்கும் ஏழாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் புதனும். அதாவது ஏழாம் பாவம் அப்படின்றது என்ன? கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும் இருக்கான். அப்போ ரெண்டு விதமாக எடுக்கலாம் இந்த பலனை. எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் ஒரு புரிதல் இல்லாத தனம், ஒரு ஈகோ கிளாஷ் ஆகிறது, மனதளவில் ஒத்து போகாமல் இருக்கிறது, அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இன்னொரு விதத்தில் உங்களோட ஸ்பௌஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், மருத்துவ செலவு, சின்ன சின்ன சர்ஜரிஸ் இந்த மாதிரி நடத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் நம்ம பெரிய லெவலில் கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் பத்து பர்சன்ட் இம்பேக்ட் தான். எதுக்கு இந்த பத்து பர்சன்ட் இம்பேக்டையும் உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த பத்து பர்சன்ட் இம்பேக்டாக இருந்தாலும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன்ட் இம்பேக்டாக இருந்தால் கூட அதுலேருந்து நம்மளால எஸ்கேப் ஆகிட முடியும் அப்படின்றதுக்காக சொல்கிறோம். சரி, அதுக்கு மேலே இந்த காம்பினேஷனில் வந்து பாருங்கள், அக்டோபர் பதினெட்டு சூரியன் வந்து இணைகிறார். சூரியன் வந்து இணையும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் ஸ்பௌஸ், அதாவது உங்கள் மனைவினோட ஆளுமை, நீங்கள் மேஷராசி ஜென்னா இருக்கீங்கன்னா மனைவினோட ஆளுமை அதிகரிக்கும். மேஷராசி ஃபீமேலாக இருக்கீங்க, லேடியாக இருக்கீங்கன்னா கணவரோட ஆளுமை அப்படின்றது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு ஆஸ்பெக்டில் சொல்லணும் அப்படின் போது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலும் ஆளுமையினாலையும் சமயோஜித புத்தியினாலையும் ஓவர் கம் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வந்து பாருங்க சப்போர்ட்டாக உங்களோட அப்பா இருக்கலாம், உங்களோட மாமனார் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க உங்களோட பார்ட்னர்ஷிப் கன்சர்னாக இருக்குது அப்படின்னா உங்களோட பார்ட்னர்ஸ் கூட இருக்க கான்ஃப்ளிக்ட்ஸையும் நீங்கள் ஓவர் கம் பண்ணிப்பீங்க உங்களோட புத்திசாலித்தனத்தினால அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ். மற்ற பிளானட்ரி பொசிஷனில் அடுத்து நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னா லாபஸ்தான ராகு. லாபஸ்தான ராகு வந்து பாருங்க என்ன தொழில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் மேஷராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பாருங்கள் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கலாம், ஃபேக்ட்ரி வச்சுட்டு நடத்தலாம், இல்லை ஒரு சின்ன கன்சர்னில் ஒரு சாதாரண வேலை ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டில் கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு லாபம் அப்படின்றத சாலிடாக ராகு பகவான் ஏற்படுத்துவார். ராகு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி ராகு கொடுக்கணும்னு நினைக்கிறது கிள்ளி கொடுக்க மாட்டா, அள்ளி தான் கொடுப்பான். ஸோ இதுவும் ஒரு ப்ளஸ். ஆனால் அந்த அள்ளி கொடுக்கறது அவங்கவுங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அந்த அள்ளி கொடுக்கறது அப்படின்ற பலன் அமையும். இப்போ லாபஸ்தான ராகு பதினோராம் பாவம் ராகு மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய இடம் ஆச்சே ராகு. அப்போ மூத்த சகோதரர்களுக்கும் எங்களுக்கும் பிரச்சனைகள் வருமா அப்படின்னா அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ ராகுனால வரக்கூடிய கெடுபலன்களை பற்றி கவலைப்படாதீங்க, நற்பலன்களை பற்றி மட்டும் யோசிங்க. அதுக்கப்புறம் சனி ஏழு நாட்டு சனியாக இருக்கார், அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. இது மேஷத்துக்கு ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே இப்போ சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது அவரோட வக்ர பார்வை அப்படின்றது ஆறாம் பாவத்தில் விழும். இப்போ நம்ம சுக்கிரனை பற்றி சொன்னோம் இல்லைங்களா, இது அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் ஒரு பலன் சொன்னேன். அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் நம்மளுக்கு சனியனோட வக்ர பார்வை இந்த நீச்ச சுக்கிரன் மேலே விழுது அப்படின்னும் போது நமக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் வரும். நம்ம வந்து பாருங்க ஒரு திமிருனாலையும் ஒரு முரட்டுத்தனத்தினாலையும் ஒரு ஆணவத்தினாலையும் சில பல தப்புக்களை நமக்கு நம்மளே தேடிப்போம் அப்படின்னு அர்த்தம். அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே வந்து பாருங்க உச்ச குருனோட பார்வை அவர் மேலே விழுது. அப்போ சனி நல்லிஃபை ஆயிடுவார், அவரோட வக்ர பார்வைக்கு பலன் கிடையாது, நல்லிஃபை ஆயிடும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுதான் நான் வந்து ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், பலன்கள் வந்து ரெண்டு பகுதியாக பிரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஸ்கிப் பண்ணி பார்த்தா புரியாது அப்படின்றது சொன்னேன். ஓகே, அதுக்கப்புறம் மற்ற பிளானட்ரி பொசிஷன் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு, தைரியஸ்தானத்துல குரு, தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகுது. என் தம்பி தங்கச்சியினோட முழு சப்போர்ட் எனக்கு ஃபுல் ஃபிளட் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கிது. அந்த சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலி, எக்கனாமிக்கலி, மாரலி இப்படி எல்லா விதத்துலையும் இருக்குது. இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அக்டோபர் பதினெட்டு என்ன ஆகுது, குரு பகவான் மூணாம் பாவத்திலேருந்து நாலாம் பாவத்துக்கு அதிசாரமாக பயிற்சி ஆகுறாரு.
கடகத்துக்கு பயிற்சியாகி கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை பலன்கள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அப்ப நாலாம் பாவத்துக்கு சுக தாயார் ஸ்தானத்துக்கு குரு பகவான் உச்சம் பெற்று அமர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, என்னுடைய கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்துல அதிகமாகுது அப்படின்னு அர்த்தம். நான் வந்து பாருங்க ஒரு நல்ல கம்ஃபர்டான லைஃப் ஸ்டைல் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுக்கு மேல என்னோட கம்ஃபர்ட் அதிகமாக ஆகலாமே, ஏன் ஆகக்கூடாது? இப்போ நான் ஒரு நல்ல லக்ஸரியஸான கார் தான் வச்சுருக்கேன். பட் எனக்கு ஆசை ரொம்ப நாளாக பென்ஸ் வாங்கணும், ஜாக்குவார் வாங்கணும் அப்படின்னு ஆசை. நிறைய பேருக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. உடனே எல்லாரும் நாங்கள் பென்ஸ் வாங்கிட்டோமா ஜாக்குவார் வாங்கிட்டோமா அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நேரமும் காலமும் கிரகங்களும் யார் யாருக்கு எல்லாருக்குமே நல்லவங்களா நல்லா இருக்குது அப்படின்னாலும், உதாரணத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டீனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேஷமாக இருக்கலாம், அங்கே இருக்க கம்பவுண்டருக்கும் மேஷமாக இருக்கலாம். டீனுக்கு செய்யக்கூடிய அபரிவிதமான காசு அப்படின்றது கம்பவுண்டர் கொடுப்பாரா? அவர் பல லட்சம் பல கோடிகளில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு குட் லக் அப்படின்றது வரலாம், இவருக்கு சில ஆயிரங்களில் வரலாம். அவங்களோட வாழ்வாதாரத்தை பொறுத்து, அவங்க செய்யக்கூடிய தொழில்களை பொறுத்து அவங்களுக்கு குட் லக் அப்படின்றது வரும். ஆக மொத்தம் உங்களோட கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகமாகும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே அது தாயார் ஸ்தானம் இல்லைங்களா, அம்மாவோட ஃபுல் ஃபிளட் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குது அப்படின்னா அதில் பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ அதுக்கு மேலே நான் முன்னமே சொன்னேன், குருனோட உச்ச குருனோட பார்வை சனி மேலே விழுறதுனால சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிடும், சனி நல்லிஃபை ஆயிடுவார். அது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவத்தில் கேது, அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் கேது. எனக்கு வந்து பாருங்க, குழந்தைங்க கிட்ட பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் இல்லை, குழந்தைங்க என்கிட்ட பெருசாக அட்டாச் ஆக மாட்டேங்கிறாங்க. எங்கள் ஃபேமிலியில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கூட தான் உட்காந்து சாப்பிடுவோம், எங்கள் கூட அம்மா அம்மா அப்பா அப்பான்னு ரொம்ப பாசமாக இருக்கும். இப்போ குழந்தைங்க செல்ஃப் செல்ஃபோன் கூடவே நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எங்கள் கூட பெருசாக ஒட்ட மாட்டேங்கிறாங்க, தாமரை இலையில தண்ணி மாதிரியே இருக்காங்க. இப்படின்ற மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து ஒரு பெரிய வந்து நெகட்டிவ் கிடையாது, ஒரு விதத்தில் நல்லது. கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, அவங்களே மாறிடுவாங்க. ஆக மேஷராசி அன்பர்கள், எங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விதமாக சொல்லியிருக்கேன். எந்தெந்த விதத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். அந்தந்த விதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சி இனிய பயிற்சி அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த சுக்கிர பயிற்சிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. இவ்வளோ விஷயமும் எனக்கு அப்படியே நடக்குமா, இல்லை பகுதி நடக்குமா, இல்லை சுக்கிரன் எனக்கு வேற என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு, இல்லைங்க இன் ஜென்ரல் நான் ஹாரோஸ்கோப்பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.